குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் அமைந்த புதிய அரசு, இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத் அமீரை விமர்சித்த நபர் கைது. அடுத்து குவைத் கைத்தான் ஏரியாவில் இறந்து கிடந்த அடையாளம் தெரியாத நபர். இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. அதுபோல நம்ம குவைத் தமிழ் வாட்ஸ்அப் சேனலை இணைய விரும்பும் நண்பர்கள் கீழே தெரியிற நம்பருக்கு ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. முதல் செய்தி, குவைத்தில் புதிய அமைச்சரவைக்கு குவைத் அமீர் ஒப்புதல் அளித்துள்ளார். குவைத்தின் பிரதம மந்திரி ஷேக் அகமது அப்துல்லா சபா தலைமையிலான புதிய அமைச்சரவைக்கு ஒப்புதல் அளிக்கும் ஆணையில் குவைத்தின் அமீர் ஷேக் மிசால் அகமது ஜாபர் அல் சபா ஞாயிற்றுக்கிழமை கையெழுத்திட்டுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் நாட்டிற்கு ஓமன் நாட்டு சுல்தான் மற்றும் அவர்களுடன் அவரது தூது குழுக்கள் இன்று திங்கட்கிழமை அரசு முறை பயணமாக குவைத் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, குவைத் அமீரையும் அமீரின் அமைப்பையும் விமர்சித்த குற்றத்திற்காக குவைத் குடிமகனுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் தற்காலிக காவலில் வைத்து அவரை மத்திய சிறையில் அடைக்க அரசு வழக்கறிஞர் உத்தரவிட்டுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் வர்த்தக அமைச்சக குழு சுவைக் ஏரியாவில் கார் கேரேஜுகள் மற்றும் டயர் கடைகளை தனது ஆய்வை தொடங்கியுள்ளன. அடுத்த செய்தி, குவைத் கைத்தான் பகுதியில் உள்ள பூங்கா அருகே ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்ட எகிப்து நாட்டவரின் மரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக குவைத் போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்த செய்தி, அடுத்த மாதம் குவைத்துக்கு இருநூறு மெகாவாட் மின்சாரம் வழங்குவதாக கத்தார் அரசு அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஜகரா ஏரியாவில் உள்ள ஒரு விளையாட்டு குளத்தில் சுமார் இருபத்தி நாலு வயது மதிக்கத்தக்க நபர் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அகமதி போலீசார் நடத்திய சோதனையில் போதை மாத்திரைகளை வைத்திருந்த குற்றத்திற்காக நாலு நபர்களை அதிரடியாக கைது செய்து மேலும் காப்பர் மின் கேபிள்களை மறு விற்பனைக்காக திருடிச் சென்ற மூணு பேரை குற்ற புலனாய்வுத்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் சுமார் இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது போக்குவரத்து விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அறுபத்தி நாலு வாகனங்கள் மற்றும் முப்பத்தி நாலு பைக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள ஒரு பள்ளியில் மாணவர்களை பயமுறுத்துவதற்காக பள்ளியில் உள்ள கிளினிக்கில் இருந்து ஊசியை எடுத்து மாணவர்களை பயமுறுத்திய குற்றத்திற்காக சிரிய நாட்டு பெண் ஆசிரியைக்கு குவைத் நீதிபதி ஐம்பது தினார் அபராதம் விதித்து அவரை ஜாமீனில் விடுதலை செய்துள்ளார். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி.